உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் பனிரெண்டு பேருடன் பயணித்த பெல் இருநூற்றி பனிரெண்டு ரக உலங்கு வானூர்தி விபத்து, ஐவர் உயிரிழப்பு. இலங்கையிலிருந்து முப்பத்தி நான்கு வெளிநாட்டவர்களை நாடு கடத்த அதிகாரிகள் நடவடிக்கை. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. இரண்டு கோடி ரூபாய் கொள்ளை, சந்தேக நபர் கைது. உக்கிரமடையும் இந்தியா பாகிஸ்தான் போர், அதிரடி அறிவிப்பை வெளியிட்டு அமெரிக்கா. கடும் பதற்றம், அடித்து நொறுக்கும் இந்தியா, சர்வதேசத்திடம் சரணடையும் பாகிஸ்தான்.
இனி விரிவான செய்திகள்.
இன்று காலை உலங்கு வானூர்தி விபத்தில் சிக்கிய நிலையில் அதிலிருந்து மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பன்னிரண்டு பேரில் ஐந்து பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயுதம் தரித்த இரண்டு விமானப்படை வீரர்கள் மற்றும் மூன்று சிறப்பு படை வீரர்கள் உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹிக்ராங்குட விமானப்படை தளத்திலிருந்து பயிற்சிக்காக புறப்பட்ட பெல் இருநூற்றி பன்னிரண்டு ரக உலங்கு வானூர்தி விபத்திற்குள்ளாகியுள்ளது. உலங்கு வானூர்தி மாதுரு ஓயா நீர்த்தேக்கத்தில் விபத்திற்குள்ளானதாக விமானப்படை ஊடக பேச்சாளர் உறுதி செய்துள்ளார். விமானத்தில் இருந்த இரண்டு விமானிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக விமானப்படை பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். சிலர் காயமடைந்துள்ளதாகவும் மீட்புப் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் விமானப்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இரண்டு விமானிகள் உட்பட பன்னிரண்டு பேர் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை சுமார் பத்து பேர் மீட்கப்பட்டுள்ளதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. நீர்கொழும்பு சீதுவ பகுதியில் ஒரு தங்குமிடத்தில் தங்கியிருந்த போது முப்பத்தி நான்கு பங்களாதேஷ் பிரஜைகள் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். விசா காலாவதியான நிலையில் நாட்டில் தங்கியிருந்தவர்களை குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறையின் சிறப்பு புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இவர்களில் பத்தொன்பது ஐம்பத்தி நான்கு வயதிற்குட்பட்ட பங்களாதேஷ் ஆண்கள் என்று கூறப்படுகிறது. குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறை அதிகாரிகளுக்கு கிடைத்த புலனாய்வு தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பங்களாதேஷ் பிரஜைகள் வெலிசரை குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறையின் தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அவர்களை விரைவில் பங்களாதேஷுக்கு நாடு கடத்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்திலும் புத்தளம், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் அபாயங்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் பொலன்னறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிலவக்கூடும் என்று அந்த திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இரண்டு கோடியே எட்டு லட்சத்து நாற்பதாயிரம் பெறுமதியான பணம் மற்றும் தங்க நகைகளை கொள்ளையிட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரொருவரை மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சப்புகஸ்கந்த போலீஸ் பிரிவில் துப்பாக்கியை காண்பித்து மிரட்டி இவ்வாறு இரண்டு கோடியே எட்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான தங்க நகைகள் மற்றும் பணம் கொள்ளையிடப்பட்டிருந்தன. இந்த சம்பவம் குறித்து மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்தனர். இதன்படி நேற்று காலை கிரிவெந்துவில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாகின சந்தியில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் கலகடகென பகுதியை சேர்ந்து அறுபத்தி ஒரு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரிடம் மேற்கொண்ட மேலதிக விசாரணைகளில் கொள்ளையிடப்பட்டிருந்த மோதிரம் ஒன்றை போலீசார் மீட்டனர். இந்த சம்பவம் குறித்து மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையிலான விவகாரத்தில் அமெரிக்கா தலையிடாது என்று அந்நாட்டு உபஜனாதிபதி ஜே டி வான்ஸ் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் உள்ள லாகூர், இஸ்லாமாபாத், கராச்சி, சியல்கோட், பகவல்பூர், பெஷாவர், குவேட்டா உள்ளிட்ட பகுதிகளில் இந்திய ராணுவம் வியாழக்கிழமை இரவிலிருந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை மற்றும் பாகிஸ்தான் வான்வழி தாக்குதலை அடுத்து அவர் இதனை கூறியுள்ளார். அவர் மேலும் கூறியுள்ளதாவது, போர் பதற்றத்தை தவிர்க்க வேண்டும் என நம்மால் அவர்களிடம் சொல்ல மட்டும் முடியும். இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையிலான போர் பதற்றத்தில் நாம் தலையிடப் போவதில்லை. அது நம் பணியும் அல்ல. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் வசம் ஆயுதங்கள் கீழே போட வேண்டும் என அமெரிக்கா சொல்ல முடியாது. இந்த மோதல் பிராந்திய ரீதியிலான போராகவோ அல்லது அணு ஆயுத மோதலாகவோ மாறக்கூடாது என்பது நம் எதிர்பார்ப்பு. அப்படி நடந்தால் பேரழிவு ஏற்படும். இது அந்த நாடுகளின் தலைவர்கள் வசம் உள்ளது என்று அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் அரபிக்கடல் முழுவதும் இந்தியா கடற்படை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சர்வதேச நாடுகளின் தலைவர்கள் தலையிட்டு போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் பாகிஸ்தானில் இருந்து கோரிக்கை பரந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்கா, ஜப்பான், சீனா மற்றும் இங்கிலாந்து உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுடைய தலைவர்களுடன் பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள், அதிகாரிகள் மற்றும் பிரதமர் மூலம் தொலைபேசி வாயிலாக பேசி தாக்குதலை நிறுத்த வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர். பாகிஸ்தானுடைய பொருளாதாரத்தை சீர்குலைக்கும் செயலில் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளக்கூடாது என்றும் இந்தியாவுடன் எல்லை பிரச்சினை விவகாரத்தில் ஒரு முடிவு ஏற்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை எல்லைப் பகுதியில் ஐம்பது இந்திய ராணுவ வீரர்களை கொன்றுள்ளதாக பாகிஸ்தான் உரிமை கோரியுள்ளது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நிர்வகிக்கும் காஷ்மீர் பகுதிகளை பிரிக்கும் கட்டுப்பாட்டு கோட்டில் நடந்த மோதல்களில் இந்தியாவின் நாற்பது முதல் ஐம்பது வரையான சிப்பாய்கள் கொல்லப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சர் அதாவுல்லா தரார் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் தேசிய சபையில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் பனிரெண்டு பேருடன் பயணித்த பெல் இருநூற்றி பனிரெண்டு ரக உலங்கு வானூர்தி விபத்து, ஐவர் உயிரிழப்பு. இலங்கையிலிருந்து முப்பத்தி நான்கு வெளிநாட்டவர்களை நாடு கடத்த அதிகாரிகள் நடவடிக்கை. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. இரண்டு கோடி ரூபாய் கொள்ளை, சந்தேக நபர் கைது. உக்கிரமடையும் இந்தியா பாகிஸ்தான் போர், அதிரடி அறிவிப்பை வெளியிட்டு அமெரிக்கா. கடும் பதற்றம், அடித்து நொறுக்கும் இந்தியா, சர்வதேசத்திடம் சரணடையும் பாகிஸ்தான்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.